இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இயக்குனர் maniratnam இயக்கத்தில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி தோல்வி அடைந்த படங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய முதல் மிகப்பெரிய எதிர்பார்க்கப்பட்டு தோல்வி அடைந்த படம் அப்படின்னா வந்து அது வந்து இருவர் படத்தை சொல்லலாம். ஏன்னா தொடர்ந்து மௌனராகம், நாயகன், இதயத்தை திருடாதே, அக்னி நட்சத்திரம், அஞ்சலி, தளபதினு வெற்றி மேல் வெற்றிகளை குவித்த maniratnamத்துக்கு ஒரு மிகப்பெரிய செட்பேக் அப்படின்னா இருவர் தான். ஆக்சுவலி அதுக்கு முன்னாடியும் பேன் இண்டியா படங்களை மையமாக வச்சு தான் ரோஜா, பம்பாய் அப்படின்னு ரெண்டு அதிரி புதிரியான ஹிட்டை கொடுத்தாரு maniratnam அவர்கள். ஆனால் இருவர் கலைஞர், எம்ஜிஆர் இவங்களோட வாழ்வியலை பற்றி, இவங்களோட வாழ்க்கையை பற்றி, நட்பை பற்றி, அவங்களோட அரசியலை பற்றின உண்மையை கூறும் படம் அப்படிங்கிற அந்த ஒரு விமர்சனத்தோட தான் வந்துச்சு. படம் வந்து மிகப்பெரிய தோல்வி. அதற்கு அரசியல் காரணமும் இருக்குங்கிறாங்க. ஸோ அது வந்து எதிர்பார்க்க விட்டு தோல்வியடைந்த ஒரு படம். அடுத்ததா உயிரே, ஹிந்தி படமாக இந்த படம் உருவாச்சு, தில்சே அப்படின்னு. ஏன்னா ஷாருக் கான், மனிஷா கொய்ராலா காம்போ, அந்த படத்தோட சாங்ஸ் எல்லாம் வேற லெவலு. ஆனால் அந்த படம் தமிழ் டப்பிங்காக வந்து உயிரேன்னு விட்டாங்க. அந்த படமும் எதிர்பார்ப்பை நிறைவேற்றாமல் போயிடுச்சு அப்படிங்கிறதா உண்மை. அது ஒரு தோல்வி படம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அலைபாய் ஹிட்டு கொடுத்துட்டு மறுபடியும் கன்னத்தில் முத்தமிட்டால் ஆரம்பிச்சாரு. கன்னத்தில் முத்தமிட்டால் டைட்டிலே இளமையான டைட்டில், கூடவே அலைபாயுதே மாதிரியான ஒரு இளமையான படமாக இருக்கும், மாதவன் வேறு இருக்காரு அப்படின்னு நினச்சா கன்னத்தில் முத்தமிட்டால் இலங்கை தமிழர்களை பற்றிய ஒரு அரசியல் பின்புலத்தை கொண்ட ஒரு குழந்தை மனநிலை கொண்ட ஒரு பெண்ணு, குழந்தை, அவங்களோட மனநிலை, இந்த பெற்றோர், இப்படிலாம் போக போக அந்நியர்களுக்கு, இளைஞர்களுக்கு அந்த படம் ரொம்பவே அந்நியமாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப ஸ்லோவான மெதுவான திரைக்கதை வந்து ரசிகரோட பொறுமையை சோதிச்சுது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த படம் எதிர்பார்த்த ஒரு என்ன சொல்கிறது வெற்றியை தரவில்லை அப்படிங்கிறதா உண்மை. ஆயுத எழுத்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் கூட அந்த படம் வந்து எஸ்கேப் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் அது பெரிய தோல்வி படம்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கப்புறம் அவர் இயக்கிய மிகப்பெரிய ஒரு தோல்வி படம்னா ராவணன் சொல்லலாம். ஏன்னா விக்ரம், பிரியாமணி, ஐஸ்வர்யா ராய், அபிஷேக் பச்சன், பிருத்திவிராஜ்னு ஏகப்பட்ட வெற்றி கூட்டணி, ஆர்டிஸ்ட்டு, சாங்ஸ் எல்லாம் படம் வர்றதுக்கு முன்னாடியே பிச்சு மேஞ்சாச்சு. ஸோ அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு கொஞ்சம் கூட நிறைவேறவே இல்லை, படம் தோல்வி அடைந்தது. ஸோ அதுக்கப்புறம் அவர் கடல் எடுத்தார். கடல்லையும் பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸுக்கு முன்னாடியே சாங்ஸ் எல்லாம் அதிரி புதிரி ஹிட்டு. ஆனாலும் கூட கடலும் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை மூழ்கடித்து விட்டது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தோல்வி படம். அதுக்கப்புறம் ஓகே கண்மணின்னு ஒரு ஹிட்டை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காற்று வெளியிடுன்னு கார்த்தியையும் அதிராவை வச்சு ஒரு படம் எடுத்தார். அந்த படம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்க வைத்து ஏமாற்றப்பட்ட ஒரு படமாக தான் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் செக்க செவந்த வானம் ஒரு படத்தை கொடுத்து ஹிட் அடிச்சாரு, எஸ்கேப் ஆயிட்டாரு. படம் வந்து வெற்றி படம் தான். நிறைய பேர் அது தோல்விங்கிறாங்க, அது ஒரு வெற்றி படம் தான், அது மாற்றுக்கிறதே கிடையாது. அதுக்கப்புறம் அவர் இயக்கிய படம் தான் பொன்னியின் செல்வன், பொன்னியின் செல்வன் 2. இல்லை பொன்னியின் செல்வன், பொன்னியின் செல்வன் விமர்சன ரீதியாக வந்து கடுமையான தாக்கல் வந்தாலும் ரசிகர்கள் வந்து அந்த படம் பிடிச்சிருச்சு. முதல் பாகம் வந்து மிக பிரம்மாண்டமான வெற்றி, இண்டஸ்ட்ரி ஹிட் ஆயிடுச்சு. ஆனால் பொன்னியின் செல்வன் 2 வந்து ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமான படமாயிடுச்சு. அந்த படம் ஒரு 300 கோடிக்கு மேலே வசூல் வந்தாலும் கூட முதல் பாகத்தை பார்த்த ரசிகர்கள் அப்படியே எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஏன்னா பொன்னியின் செல்வன் 2 ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, திராபை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரசிகர்கள் விமர்சனம் பண்ணாங்க. ஸோ அது ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம். ஸோ அதுக்கப்புறம் அவர் எடுத்த இந்த தக் லைஃபும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, அவ்வளோ பெரிய ஓப்பனிங். ஆனாலும் கூட படம் நான் சொன்ன இந்த லிஸ்ட்டில் சேர்ந்துடுச்சு. மணிரத்னத்தின் எதிர்பார்க்க வைத்து ஏமாற்றிய படங்களில் வந்து தக் லைஃபும் சேர்ந்துருச்சு அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை. ஸோ நான் இப்போ சொன்ன அவருடைய தோல்வி படங்கள்லேயே உங்களுக்கு இந்த படம் எனக்கு பிடிச்சிருக்குது, இல்லை இந்த படம் ஓடிடுச்சு நீங்கள் ஓடலன்னு சொல்கிறீங்க, இது மாதிரியான விமர்சனங்கள் முரண்பாடுகள் இருந்தால் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.